செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பிரபல நடிகருக்கு சரமாரி கத்தி குத்து, ரத்த வெள்ளத்தில் சாய்ந்தார். அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அவசர பிரிவில் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எதற்காக இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு பார்க்க போறோம். யார் அந்த பிரபல நடிகர் அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப அவர் எப்படி இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே நம்ம பார்க்க போறோங்க. சமூகத்துல யாருக்குமே பாதுகாப்பு இல்லை இன்றைய நிலையில. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரபல நடிகருக்கே வந்து இவ்வளோ பெரிய அவலங்கள் நடந்திருக்கிறது. யார் அந்த நடிகர்? சைப் அலிகான். இவர் பிரபல பாலிவுட் நடிகர். இவர் எல்லா விளம்பரத்துக்கும் வருவார் அவங்க மனைவியுடன் சேர்ந்துக்கிட்டு. இவங்க அப்பா கிரிக்கெட் பிளேயராக வந்திருக்காரு, கிரிக்கெட் டீமுக்கு கேப்டனாக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மா நடிகராகவும் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க நிஜாம் ஃபேமிலி. நம்ம தமிழகத்தில் ஆர்காட் நவாப்புன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தார் முறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் இவங்க நிஜாமா இருந்தவங்க. ராஜ பரம்பரையில் வந்தவர் தான் இந்த சைப் அலிகான். இவருக்கு 2 மனைவிகள், முதன் மனைவிக்கு 2 குழந்தைகள். இப்போ கரீனா கபூர் அவர்களை மீண்டும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கரீனா கபூர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்கள். அது மட்டும் கிடையாது, பந்திரா மும்பையினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் விலை உயர்ந்த பாதுகாப்பு நிறைந்த அடுக்குமாடு குடியிருப்புல தான் இவங்க வசிக்கிறாங்க. அவ்வளவு ஈஸியாக இந்த சைப் அலிகானையோ இல்லை பாலிவுட் நடிகர்களையோ நட்சத்திரங்களையோ யாரும் போய் ஈஸியாக பார்த்துட முடியாது. அதுலேயும் இந்த சைப் அலிகான் அவர்களை பொறுத்த வரைக்கும் சத்குரு சரண் அப்படின்ற அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறார். அது 12 மாடி கொண்டது. அந்த 8 மாடியிலிருந்து 12 மாடி வரைக்கும் இந்த சைப் அலிகானுக்கு தான் சொந்தமாக இருக்கிறது. இப்படி 12வது மாடியில குழந்தைகளுடன் இவர் தூங்கி இருந்திருக்கிறாரு. திடீர்னு ஒரு திருடன் வந்து பார்த்தீங்கன்னா சைப் அலிகான் வீட்டில் திருட வந்திருக்கிறான். அப்படி திருட வருகின்ற பொழுது அங்கே வேலைக்காரி இருந்திருக்காங்க. அந்த வேலைக்கார அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நீ யார் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவன் உடனடியாக அந்த வேலைக்காரியை கத்தியால குத்த பார்த்துருக்கிறான். அந்த அம்மா சத்தம் போட்டிருக்குது, வெளியே போ வெளியே போ என்று சொல்லிட்டு. உடனடியாக சைப் அலிகான் அவர்கள் என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கின்ற போது வீட்டில் கொள்ளடிப்பதற்காக கத்தியுடன் திருட வந்திருக்கிறான். அவங்கிட்ட வந்து நீ ஏன் ஒழுங்கா போயிடு, உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா நீ இங்க ஏதாவது எடுக்கணும் எங்களை தாக்கணும்னு நினைச்சேன்னா நீ உயிரோட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருடங்கிட்ட வாக்குவாதம் பேசியிருக்காரு. அவன் எப்பேற்பட்ட கில்லாடி, பாந்திரா அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளவே யாரும் வரவே முடியாது அந்த பகுதியில். அப்படி மீறியும் அவன் உள்ள வந்திருக்கிறான். அது மட்டும் கிடையாது, 12வது மாடிக்கு வந்திருக்கிறான். இப்படி எல்லா தடைகளும் தாண்டி வந்திருக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய தைரியசாலி. திரும்பி போடான்னா திரும்பி போவானா? அவன் திரும்பி போற மாதிரி இல்லை. பிறகு சைப் அலிகானுக்கும் அந்த திருடனுக்கும் இடையில சண்டை.
உடனடியாக அந்த திருடன் கையில் வச்சிருந்த கத்தியை எடுத்து 6 இடத்துல சரமாரியா குத்திருக்கிறான். வயிறு, கழுத்து, கையினுடைய 2 பக்கங்கள் மற்றும் முதுகு தண்டுவடத்தின் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி குத்திருக்கான். கத்தியினுடைய 2.5 இன்ச் ஆனது முதுகுல இறங்கியிருக்குது. அதுக்கப்புறம் கத்தியை எடுக்க முடியல, உடஞ்சி போச்சு. திருடன் விட்டுட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கான். இப்படி சரமாரியா குத்து வாங்கின சைப் அலிகான் அவர்கள் அங்கே விழுந்திருக்காரு, கத்திருக்காரு. பிறகு அவங்களுடைய மகனுக்கு இந்த விஷயமானது காதுல பட்டிருக்குது, ஓடி வந்திருக்கிறாரு. பிறகு தந்தையை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனோமே அப்படின்றதுக்காக பந்திரா பகுதியிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது தான் லீலா ஹாஸ்பிட்டல். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை கொண்டு போய் சேர்க்கணும். ஆனாலும் அங்கே நிறைய கார்கள் இருந்தாலும் இந்த சைப் அலிகானுக்கு எந்த காரும் இவரை கொண்டு போகிறதுக்கு தயாராக இல்லை. உடனடியாக ரோட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்காரு. அவரை கூப்பிட்டு அந்த ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு லீலா மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. இதுதான் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் நடந்த விஷயம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மும்பையினுடைய மேற்கு பகுதி பந்திரான்னு சொன்னோம். அந்த இடத்துல யாருமே அவ்வளோ இலகுவாக உள்ள நுழைய முடியாது. அது மட்டும் கிடையாது, இந்த திருடன் வந்தவன் எப்போ வீட்டுக்கு வந்தானே தெரியல. ஏன்னா சிசிடிவி காட்சிகள் எல்லாம் காவல்துறையானது ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்கிறது. அப்படி அலசி ஆராய்கின்ற போது திருடன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வந்த அடையாளமே தெரியல. அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. இவன் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு 10 மணிக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்க இல்லையா, அப்பவே கூடவே ஆட்களோட ஆட்களாக வந்து ஏதோ ஒரு அறையில தங்கி இருக்கிறான். ஏன்னா நைட்டு 2:30 மணிக்கு திருடு நடக்கிறது சைப் அலிகானுடைய வீட்டில். 3 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடக்குது. 3:30 மணிக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ ஒரு அரை மணி நேரம் வாக்குவாதம் நடக்குது. இந்த மாதிரி 2:30 மணிக்கு திருட சைப் அலிகானுடைய வீட்டுக்கு உள்ள வந்தவன் ஒரு 2 மணிக்காவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ளே வந்திருக்கணும். ஆனால் 2 மணியில இருந்து பின்னோக்கி சிசிடிவி காட்சிகளை ஓட்டி பார்க்குறாங்க. ஆனால் அடுத்த 2 மணி நேரத்தில் அவன் உள்ளே வந்ததாக சரித்திரமே இல்லை. அதனால் 10 மணிக்கு அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு யாரெல்லாம் வருவாங்களோ அவங்களா கூட வந்திருக்கிறான். அப்போ வந்தவன் எங்கே தங்கியிருக்கிறான் அப்படின்னு விசாரிக்கின்ற பொழுதுதான் சைப் அலிகான் வீட்டில் வேலை பார்த்த ஒரு நபர் வந்து இந்த திருடனுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அப்படி அடைக்கலம் கொடுத்ததனுடைய விளைவு திடீரென நள்ளிரவில் எல்லாரும் உறங்குகின்ற தருணத்தில் அந்த வீட்டில் கொள்ளடிக்க வந்திருக்கிறான். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை இனம் காண்பது கஷ்டமா இருந்தது. சைப் அலிகான் வீட்டில் சிசிடிவி கேமராக்கள் இல்லையா என்று கேட்டா, ஆனால் திருடன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி காட்சிகளில் இடம்பெறவே இல்லை. அந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக அவர் வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சிருக்கிறான். பிறகு எப்படி இவனை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இவன் குத்திட்டு வெளியே வந்த உடனே அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆனது பரபரப்பாயிருக்குது. அதனால லிப்டுக்குள்ள இறங்காம படியில இறங்கி வந்திருக்கிறான். 6வது மாடியில இவன் இறங்கி வருகின்ற போது நடந்து வந்த பதிவானது அந்த சிசிடிவி காட்சிகள் பதிவாயிருக்கிறது. அதை வைத்துத்தான் திருடன் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிந்திருக்கின்றார்கள். பிறகு இந்த திருடனை கண்டுபிடிப்பதற்காக கிட்டத்தட்ட 18 தனிப்படைகளை அமைத்து தேடினார்கள்.
அதோடு இல்லாமல் இந்த திருடனுக்கு யார் உதவுனாங்க அப்படின்ற விஷயத்தையும் இப்போ ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சைஃப் அலிகான் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இவன் எனக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கணும், அதனால எதிர் வீட்டுக்காரங்களை விசாரித்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரிக்க காவல்துறை போன பிறகு அங்கே இந்த திருடன் இருந்ததாக சரித்திரமே தெரியல. சைஃப் அலிகான் அவர்களுடைய வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, எங்கெங்க என்னென்ன பொருள் இருக்குது, யார் யார் எங்கெங்க படுத்து உறங்குகின்றார்கள் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நோட்டமிட்டு விட்டு அதற்கு பிறகு வந்து இன்னைக்கு திருடி இருக்கிறான் அப்படின்ற விஷயமானது தெரிந்திருக்கிறது. சைஃப் அலிகானுக்கு பொறுத்த வரைக்கும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 இடங்களையும் ஆபரேஷன் நடந்திருக்கிறது. தண்டுவடத்தில் அவன் குத்துனான் இல்லையா, அந்த கத்தி தண்டுவடத்திலேயே வந்து சொருகிக்கிட்டு கத்தியை உடஞ்சி போச்சு இல்லையா, அந்த கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு அகற்றியிருக்கின்றார்கள். அவர் நேற்று இரவு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக குணமாகி இப்போ நார்மலான வார்டுக்கு வந்திருக்கிறாங்க. மும்பையில் இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இவர் குத்தப்பட்டு விட்டார் என்று சொன்ன உடனே இந்தியா முழுவதும் இவர்களுக்கு அதிகப்படியான ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாருமே பதட்டம் அடைந்துட்டாங்க, ஏதாவது கலவரத்தில் ஈடுபட போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சைஃப் அலிகான் அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார் என்று சொல்லிட்டு சைஃப் அலிகான் தரப்பில் இருந்து அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மல் ஆயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் சைஃப் அலிகான் அவர்கள் குத்துகின்ற பொழுது, குத்துப்படுகின்ற பொழுது அவங்க கூட இல்லை, குழந்தையுடன் வந்து, அவங்களுக்கு 2 குழந்தை இல்லையா, குழந்தையுடன் வந்து பார்த்தீங்கன்னா தோழி வீட்டில் இருந்திருக்காங்க. சைஃப் அலிகான் அவர்கள் முதல் மனைவியினுடைய 2 பிள்ளைகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா அறையில படுத்து உறங்கியிருக்கின்றார். சிசிடிவி காட்சிகளை பார்க்கின்ற போது திருடன் முதல்ல வந்து சைஃப் அலிகான் குழந்தைகள் எங்க உறங்குதோ அங்கதான் உள்ள வந்திருக்கிறான். அப்படி உள்ள வருகின்ற போது அந்த வீட்டு வேலைக்காரம்மா வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் அங்கே ஏன் போற அப்படின்னு சத்தம் போட்டதுனால, யாருன்னு கேட்டதுனால இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு மிரட்டி இருக்கிறான். அந்த அம்மா தொடர்ச்சியாக கத்தி கொண்டே இருந்தனால அந்த அம்மாவுடைய கையில குத்தி இருக்கிறான். அவங்க நேரடியாக போயிட்டு பந்திரா காவல் நிலையத்தை புகார் அளிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான் 18 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த 18 தனிப்படைகள் அலசி ஆராய்ந்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இன்னைக்கு அந்த திருடனை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சில சந்தேகங்கள் எழுகிறது. என்ன சந்தேகம் எழுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, நம்ம சைஃப் அலிகானுக்கு ஏகப்பட்ட கார்கள் இருக்குது. ஆனால் அத்தனை கார்கள் இருந்தாலும் ஏன் அந்த நேரத்தில் தயாரா இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் கேள்விக்குறியா இருக்குது. அதே மாதிரி இந்த அம்மா கத்துற சவுண்டு கேட்டு சைஃப் அலிகான் மட்டும் எழுந்திருக்கிறாங்க, ஏன் அவங்க பசங்கள்லாம் எழுந்திருக்கல அப்படின்ற ஒரு கருத்தானது உலாவுகிறது. அது மட்டும் கிடையாது, திருட வந்தவன் எங்க செல்வம் இருக்கும், எங்கே நகை நட்டு இருக்கும் அப்படின்னு அந்த அறையை நோக்கி போகாம சைஃப் அலிகானும் அவங்க மகனும் உறங்குற இடத்துக்கு ஏன் வந்தான் அப்படின்ற கேள்வி எழுகிறது. அதனால இது திருட மட்டும் வந்தானா, இல்லை சைஃப் அலிகானை தீர்த்து கட்டுவதற்கு இல்லை அவங்க குடும்பத்தை ஒழிப்பதற்காக யாராவது அனுப்பி வைக்கப்பட்ட திருடர்களா? இவன் பின்னாடி இந்த திருடன் என்று சொல்றாங்க இல்லையா, இவன் பின்னாடி யார் இருக்கிறது அப்படின்னு காவல்துறையானது தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்குது. அவனை கைது பண்ணிட்டாங்க. எல்லாருடைய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மும்பையுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பந்திரா அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு எப்படி திருட வந்தான்? நிச்சயமா அங்கே போயிருக்கவே வாய்ப்பே கிடையாது. எப்படி வந்தான்? அதனால தான் இது திட்டமிட்டு யாரோ ஒருத்தர் சைஃப் அலிகானை போட்டு தள்ளுவதற்காக அடுக்குமாடி குடியிருப்பில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சைஃப் அலிகான் வீட்டில் வேலை பார்த்த ஒரு நபர் தான் இவருக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் கிடையாது, இது பின்னாடி பின்னாடி ரொம்ப பெரிய தாதா யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்கள் உலாவதன் காரணத்தினால தான் சைஃப் அலிகானுடைய மனைவி வந்து, ஏப்பா இந்த கத்தி குத்து சம்பவமானது எப்படி நடந்தது என்று சிந்தித்து பார்ப்பதற்கே பயங்கரமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கற்பனையில் என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வச்சு கட்டுக்கதையாக நிறைய அவுத்து விட்டுறாதீங்க. அதனால் உண்மை வெளிவர வரைக்கும் அமைதியாக இருங்க, யாரும் பதட்டம் அடையாதீங்க, எங்கள் கணவர் நலமாக தான் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவங்க ரெண்டு குழந்தையும் கூப்பிட்டுக்கிட்டு கணவரை வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சந்தித்திருக்கின்றார்கள். இப்போ சைஃப் அலிகான் அவர்கள் நார்மலாக இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காவல்துறையும் குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. செலிபிரிட்டிக்கே இந்த மாதிரி நிலைமைனா சாதாரண மனிதனுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இதை வைத்தும் பெரிய அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவும் இப்படித்தான், ஒட்டுமொத்த மும்பையும் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுக்காதீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய செலிபிரிட்டிஸு, அவர் வீட்டில் எத்தனையோ செக்யூரிட்டி. அதே மாதிரி சைஃப் அலிகானை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்க்க முடியுமா, நான் போய் பார்க்க முடியுமா? அந்த வீட்டுக்குள்ளே எப்படி திருட வந்தான் அதற்கான உண்மையான காரணத்தை சொல்லுங்க. இல்லை சைஃப் அலிகானை தீர்த்து கட்ட வேண்டும் என்பதற்காக ஆள் அனுப்பியிருக்காங்களா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாதா யார் என்று எதிர்கட்சிகள் போர்க்கொடி உயர்த்தியிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு பணத்தாசை வந்துடுச்சோ, யாருக்கு குறுகிய நேரத்தில் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு என்ன வந்துடுச்சோ, இல்லை ஜாலியாக செலவு பண்ணணும், லைஃப் என்ஜாய் பண்ணணும், அதற்கு உழைக்காமல் எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை திருட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருடுனா தான் மாறுவாங்க. அப்படி திருடி தேடி பழக்கம் அடைந்து விட்டவங்க ஒரு காலகட்டத்தில் அங்கேயும் இங்கேயும் கை வைத்து மாட்டிக்கொள்வதை விட பெரிய இடத்துல லம்ப் அடிச்சுட்டு அதை சேஃப்டி பண்ணிட்டு அதற்கு பிறகு சிறையில் போயிட்டு வந்து கூட அதை அனுபவிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் துணிச்சலாக இது போன்ற திட்டமெல்லாம் தீட்டி மாபெரும் செலிபிரிட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சிக்கலை உருவாக்கிறாங்க. இப்போ சைஃப் அலிகான் அவர்களை பொறுத்த வரைக்கும் நன்றாகத்தான் இருக்கின்றார். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சேர்த்து வச்ச பணத்தை பேங்க்கில் போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நன்றி.